என்னைக்காவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வந்து இந்த பிட்காயினோட லேட்டஸ்ட் ரேலியை செலிப்ரேட் பண்ணும் போதோ இல்லை ரீசெண்டாக ஒரு சிக்ஸ் ஃபிகர் என்எஃப்டி சேல் பார்த்து நீங்கள் ஃபோமோ ஃபீல் பண்ணியிருக்கீங்களா? இப்போ ரீசெண்டாக இந்த மீம்ஸ், மீடியா ஸ்டோரிஸ், இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாமே இந்த பிட்காயின் என்எஃப்டியோட கெட் ரிச் குவிக் பொட்டன்ஷியலை ரொம்ப எடுத்து காட்டுறதுனால அண்ட் ரொம்ப இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுறதுனால நிறைய இன்வெஸ்டர்ஸ் லைக் காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரிட்டையரீஸ் வரைக்கும் இதில் இன்வெஸ்ட் பண்ணணும்னு ரெடியாக இருக்காங்க. பட் உங்களை நீங்களே கேட்டு பாருங்க, ஹைப் வந்து டெசிஷனை டிரைவ் பண்ணுது அப்படின்னா நம்ம இன்வெஸ்ட்காக இன்வெஸ்ட் பண்ணுறோமா இல்லை கேம்பிளிங் பண்ணுறோமா? என்னன்னா டிஜிட்டல் அசட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நீஷ் கியூரியாசிட்டிலேருந்து ஜஸ்ட் அ ஃபியூ இயர்ஸில் மெயின் ஸ்ட்ரீம் ஆப்சஷனாக மாறி இருக்கு. சடன்லி நிறைய பேர் வந்து எப்படி சொல்றது, அவங்க மணியை ஃபிக்ஸட் டெபாசிட்ஸ் இல்லை கோல்டு ஜுவல்லரி இந்த மாதிரி சேஃப் அசட்ஸில் தான் நாங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சவங்க கூட they are feeling like missing out, நம்ம ஏதோ வந்து மிஸ் பண்ணுறோம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் இந்த மாதிரி ஒவ்வொரு சக்ஸஸ் ஹெட்லைனுக்கு கீழேயுமே நிறைய இன்வெஸ்டர்ஸ் இருப்பாங்க. அவங்களோட போர்ட்ஃபோலியோசஸ்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாலட்டைல் கிராஷ்ல எவாப்ரேட் ஆகியிருக்கும். ஸோ கொஞ்சம் பாஸ் பண்ணி இந்த மெட்டாரிக் ரைசஸ்லாம் எப்படி இவ்வளோ ஃபாஸ்ட்டாக வர மாதிரி அப்படியே கொலாப்ஸும் ஆகுது அப்படின்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறது ரொம்ப முக்கியம் இல்லையா? ஸோ வாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். Hi there, welcome back to holistic investment dot in. உங்களை மாதிரியான இண்டிவிஜுவல் இன்வெஸ்டர்ஸ்க்கு பர்சனல் finance கான்செப்ட்ஸை சிம்பிளிஃபை பண்ணி சொல்றதுக்காக தான் நம்ம சேனல் இருக்கு. So first crypto coin. So crypto currency பார்த்தீங்கன்னா இமேஜின் பண்ணுங்க, இப்போ நீங்கள் டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் thousand rupees worth of bitcoin வாங்கியிருந்தீங்க. இப்போ அது வந்து த்ரீ க்ரோர் தான் மாறி இருக்குன்னா நீங்கள் நினச்ச ஒரு ஃபேண்டசியே உண்மையான மாதிரி இல்லை. பட் எவ்ரி பிட்காயின் மில்லியனர் கீழே நிறைய டசன்ஸ் ஆஃப் பீப்புள் இருப்பாங்க. அவங்க இந்த ஃப்ரென்சியில் அந்த பீக்கில் வாங்கிட்டு இப்போ அவங்க பேலன்சஸ் எல்லாமே வந்து முடிஞ்சிருக்கும் எப்போ மார்க்கெட் டேங்க் ஆகும் போது. அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் வாலட்டாலிட்டி. நீங்கள் நோட்டீஸ் பண்ணியிருக்கீங்களா, ஒரு ஹெட்லைன் வந்து டக்குன்னு bitcoin hits new all time high அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் மினிட்டே crypto market plunges twenty percent over நைட்டுன்னு வரும். இந்த மாதிரி வைல்ட் ஸ்விங் பார்த்தீங்கன்னா அதுவும் செலிப்ரேஷனை மினிட்ஸ்ல பேனிக்கா மாத்துற மாதிரி வைல்ட் ஸ்விங்ஸ். நீங்களே யோசிச்சு பாருங்க, உங்க போர்ட்ஃபோலியோ நீங்க வந்து இப்போ எழுந்துக்கும் போது ஒன்று இருக்கு அண்ட் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்குள்ள பாதி போர்ட்ஃபோலியோ வேனிஷ் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு எப்படி இருக்கும்? இந்த மாதிரி எக்ஸ்ட்ரீம் வாலட்டாலிட்டியை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியுமா? And number two, lack of regulatory safeguard. இப்போ ஸ்டாக் மார்க்கெட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃப்ராட் இல்லை மார்க்கெட் மேனிப்புலேஷன் நடந்துச்சுன்னா ரெகுலேட்டர் ஸ்டெப் இன் பண்ணுவாங்க. ஆனால் கிரிப்டோல அந்த மாதிரி சேஃப்டி நெட்டே கிடையாது. இப்போ சப்போஸ் ஒரு எக்ஸ்சேஞ்ச் ஹேக்டா இருக்கு இல்லை இஷ்யூவர் டிஸப்பியர் ஆயிட்டாங்கன்னா நீங்க யாரை கால் பண்ணுவீங்க? இந்த மாதிரி ஒரு ஓவர் சைட்டோட ஆப்சன்ஸை நம்ம ரெட் ஃபிளாக் தானே சொல்ல முடியும், இன்விடேஷன் சொல்ல முடியாது இதுல இன்வெஸ்ட் பண்றதுக்கு. And third, punitive tax regime. உங்களுக்கு தெரியுமா, இந்தியாவில் நீங்க கெயின் பண்ற அதாவது கிரிப்டோ கெயின்ஸ்க்கு ஃபிளாட் தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் கட்டணும் and one percent T D S with no relief for losses. இதே கான்ட்ராஸ்ட்ல ஸ்டாக் மார்க்கெட் லாசஸை நீங்க வந்து கெயின்ஸ்க்கு அகேன்ஸ்டா ஆஃப்செட் பண்ணலாம். ஸோ வின்னர்ஸ் அண்ட் லூசர்ஸ் ரெண்டுத்தையுமே இவ்வளோ சிவியரா பனிஷ் பண்றது அன்ஃபேரா தோணலையா? And number four, ஸ்பெகுலேட்டிவ் வேல்யூவேஷன். இப்போ உங்களுக்கு ஏர்னிங் ரிப்போர்ட் கிடையாது, எந்த வித டேஞ்சபிள் அசட் இல்லாமல் கிரிப்டோ ப்ரைசஸ் பார்த்தீங்கன்னா பியூர் ஸ்பெகுலேஷனில் தான் ரிலே பண்ணுறாங்க. இப்போ எந்த ஃபண்டமெண்டல் பேசிஸில் பிட்காயின் அதோட ப்ரைஸ்க்கு ஒர்த் அப்படின்னு சொல்ல முடியும்? ஏன்னா ஒரு ஹைப் ஃபேட் ஆகும்போது நம்ம ஒரு டிஜிட்டல் டஸ்ட்டை தான் ஹோல்ட் பண்ணுறோம் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுமா தெரியாதா? லைக் இது வந்து ஹைப் ஃபேட் ஆகும் போது இதுக்கு ஒர்த் இருக்குமா அப்படின்னு நம்மளால கேரண்டீடாக சொல்ல முடியாது. அண்ட் நம்பர் டூ, இந்த போர்ட்ஃபோலியோ கில்லர் லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா என்எஃப்டி. ஸோ என்எஃப்டிஸ் என்ன ப்ராமிஸ் பண்ணுறாங்கன்னா ஒரு unique ownership of digital art, music, tweets கூட. நீங்களே கேட்டு பாருங்க, ஒரு டோக்கன் கேரண்டி லாஸ்டிங் வேல்யூ வந்து நீங்கள் ஓன் பண்ணுறது ஒரு நிஜமாலே ஒரு ஒர்த்தான இன்வெஸ்ட்மெண்ட்டா இல்லை ஒரு ஜஸ்ட் இப்போ இருக்கிற ஒரு ட்ரெண்டிங் ஹெட்லைனா? First, auction manipulation. இந்த வாஷ் ட்ரேடிங்ன்ற ஒரு டேர்மை நீங்கள் கேட்டிருக்கீங்களா? இது என்னன்னா, first of all same parties தான் பேக் அண்ட் ஃபோர்த் ட்ரேட் பண்ணுவாங்க ப்ரைஸஸை பம்ப் அப் பண்ணுறதுக்காக. தென் ஜென்யூன் பையர்ஸ் இன்ட்ரெஸ்டடாக இருக்கும் போது அவங்க எக்ஸிட் ஆயிடுவாங்க. இந்த மாதிரி இம்பார்ஷியல் பிட்டர்ஸ் எதுவுமே இல்லாத ஒரு ஆர்ட் ஆக்ஷனை உங்களால் ட்ரஸ்ட் பண்ண முடியுமா? Second, zero regulatory oversight. இப்போ ஒரு ஃபிசிக்கல் பெயிண்டிங் தொலைஞ்சு போயிடுச்சுன்னு வச்சுப்போம், நம்மளால போலீஸோ இல்லை இன்சூரன்ஸோ இன்வால்வ் பண்ண முடியும். பட் இப்போ உங்கள் என்எஃப்டி யாரோ திருடிட்டாங்க இல்லை க்ளோன் பண்ணிட்டாங்கன்னா நீங்கள் யார்கிட்ட போவீங்க? இந்த மாதிரி ஒரு கிளியர் லீகல் ரிகோர்ஸ் இல்லாத அந்த ஆப்சன்ஸ் வந்து ட்ரபிளிங்காக இல்லையா? And number three, tax and loss treatment. இப்போ கிரிப்டோ மாதிரியே என்எஃப்டி ப்ராஃபிட்ஸும் பார்த்தீங்கன்னா அதுலேயுமே தேர்ட்டி பர்சன்ட் டேக்ஸ் கட்டணும் and no loss carry forward. So உங்களோட கெயின்ஸ் பாதி டேக்ஸஸ்லேயே போகிறதுக்கு நீங்கள் விரும்புறீங்களா? அதுவும் இல்லாமல் லாஸ் வந்துச்சுன்னா you should bear full brunt of it. So இந்த மாதிரி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் உங்களுக்கு வேணுமா? And number four, intangible futures. So each N F T வந்து எப்படி அட்வர்டைஸ் பண்ணுறாங்க, ஒன் ஆஃப் அ கைண்ட் அப்படின்றாங்க. பட் அதோட ட்ரூ டிமாண்ட் அப்போ எப்படி தான் காஷ் பண்ணுறது, எப்படி தான் அனலைஸ் பண்ணுறது? இப்போ நெக்ஸ்ட் பிக் ட்ரெண்ட் வருதுன்னா இந்த டோக்கன் திரும்பி இன்னும் வந்து இன்ட்ரெஸ்ட் கமாண்ட் பண்ணுமா, இல்லை நாளைக்கான ட்ரெண்ட் அப்படியே ஃபேட் ஆயிடுமா? ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் நம்ம மைண்டில் வச்சுக்கணும். அண்ட் இந்த லிஸ்ட்ல தேர்டாக அந்த வர போர்ட்ஃபோலியோட சைலண்ட் கில்லர் பார்த்தீங்கன்னா டிஜிட்டல் கோல்டு. இப்போ கோல்டு வந்து ஒரு சேஃப் ஹேவனாக இந்த அன்சர்டைன் டைம்ஸில் ரொம்ப லாங் பீரியடாகவே இருக்குது. பட் டிஜிட்டல் கோல்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃப்ளேவரில் வருது, ஒன்று அத்தாரைஸ்ட், இன்னொன்று ஷேடி. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து SEBI regulated gold E T Fs and funds பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பிசிக்கல் கோல்டு பார்ஸில் it is backed by that. And also அதில் எக்ஸ்சேஞ்சஸில் டிரான்ஸ்பரண்ட் ப்ரைஸிங் இருக்கும். அண்ட் மார்க்கெட் ஹார்ஸில் பார்த்தீங்கன்னா ஈஸிலி ட்ரேடபிள். செகண்ட் வந்து இந்த அன்ஆத்தாரைஸ்ட் ஆப் பேஸ்டு ஸ்கீம். இதில் கிளியர் கஸ்டோடியன் இல்லை ஆடிட் ட்ரெயில் இருக்காது. அண்ட் ஸ்டாக் எக்ஸ்சேஞ்சஸ் இன்வெஸ்ட் அட்வைசர்ஸே பார்த்தீங்கன்னா இதுக்கு அகேன்ஸ்டாக வார்ன் பண்ணுவாங்க. அண்ட் இதில் நிறைய பொட்டன்ஷியல் ஃபார் ஃப்ராட் இருக்குது, சப்போஸ் அந்த பிளாட்ஃபார்ம் கொலாப்ஸ் ஆயிடுச்சுன்னா. ஸோ இந்த மாதிரி வெரிஃபையே பண்ண முடியாத ஒரு கோல்டை நீங்கள் ஓன் பண்ணுவீங்களா, இல்லை ஒரு ரெகுலேட்டட் இடிஎஃப் அதில் ஈச் யூனிட் பார்த்தீங்கன்னா ஒரு ரியல் ஆடிட்டட் பார் வந்து இதை வந்து ரெப்ரசென்ட் பண்ணுற மாதிரி ஒரு இடிஎஃப், அந்த மாதிரி ரெகுலேட்டட் இடிஎஃப்ல இன்வெஸ்ட் பண்ணுவீங்களா? ஸோ கன்வீனியன்ஸ் ரிஸ்க்கை மறைக்கும் போது எது டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கோ அதில் இன்வெஸ்ட் பண்ணுறது தானே நம்மளுக்கு வைஸான டெசிஷன். ஸோ உங்கள் கேபிட்டலை ஷீல்ட் பண்ண மூணு வே இருக்குது. First, educate rigorously. நீங்கள் ஒரு விஷயத்தில் பை பண்ணுறதுக்கு, கிளிக் பண்ணுறதுக்கு முன்னாடி blockchain basics and tokenomics of a project, tax implications என்னன்றதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிட்டு கிளிக் பண்ணுங்க. இந்த ஹேஷ்டேக் டிஒய்ஓஆர்ன்றது ஒரு மீம் மட்டும் கிடையாது, it's a best டிஃபென்ஸ்னே சொல்லலாம். அண்ட் நம்பர் டூ, எக்ஸ்போஷரை லிமிட் பண்ணுங்க. இந்த மாதிரி கிரிப்டோ அண்ட் என்எஃப்டியை ஒரு ஸ்பெகுலேட்டிவ் அசட்ஸ், இந்த மாதிரி ஸ்பெகுலேட்டிவ் அசட்ஸ் ஒரு என்டர்டைன்மெண்ட் பட்ஜெட்ல ட்ரீட் பண்ணுங்க. Only what you can afford to lose. இப்போ இந்த மணி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி அது அப்புறம் கிடைக்கலனாலுமே it will be okay, அப்போ இன்வெஸ்ட் பண்ணுங்க. உங்க சைல்டோட காலேஜ் ஃபண்ட் இந்த மாதிரி கேம்பிளிங்ல நீங்க பெட் பண்ணுவீங்களா? ஸோ ஏன் உங்க retirement கார்பஸை ரிஸ்க் பண்றீங்க? அந்த மாதிரி தான். இன் நம்பர் த்ரீ பார்த்தீங்கன்னா ரெகுலேட்டட் சேனல்ஸை சூஸ் பண்ணுங்க. இப்போ கோல்டில் இன்வெஸ்ட் பண்றீங்கன்னா SEBI approved E T Fs and gold savings fund அதில் இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஏதாவது டோக்கனைஸ்ட் அசெட்ல வந்து இன்வெஸ்ட் பண்றீங்க அப்படின்னா எந்த பிளாட்ஃபார்ம்ஸ்ல கிளியர் காம்ப்ளையன்ஸ் இருக்கு அண்ட் கஸ்டடியல் அரேஞ்ச்மெண்ட்ஸ் இருக்கோ அதில் வந்து ப்ரிஃபர் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்க. ஒரு அன்னோன் ஆப்ல நம்ம ட்ரேட் பண்றதை விட ரெகுலேட்டட் எக்ஸ்சேஞ்சில் ட்ரேட் பண்றது பெட்டர் தானே. அப்போ இந்த வீடியோல ஃபைனல் டேக்அவே என்ன? பிளாக் செயின் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா it holds promise, but excitement without education பார்த்தீங்கன்னா it's a recipe for டிசாஸ்டர்னே சொல்லலாம். ஸோ இந்த crypto, N F Ts and unregulated digital கோல்டை நீங்கள் டைவ் இன் பண்ணுறதுக்கு முன்னாடி பாஸ் பண்ணி உங்களை நீங்களே கேட்டுக்கங்க. இதில் டோட்டல் லாஸ் ஆச்சுன்னா என்னால் சர்வைவ் பண்ண முடியுமா? இந்த மார்க்கெட்டில் எப்படி ஒர்க் ஆகுதுன்னு என்னால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியுதா? இல்லை நான் எவ்வளோ கெயின் பண்ணுவேன்னு நினைக்கிறேனோ அதை விட இதில் அதிகமாக நான் டேக்ஸ் கட்டுவேனா? இந்த மாதிரி டெசிஷன்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி இப்படி கொஸ்டின்ஸ் நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இன்வெஸ்டிங்ன்றது இன்ஃபார்ம் டெசிஷன்ஸ் தான், ஹெட்லைன்ஸ் சேஸ் பண்ணுறது கிடையாது. ஸோ நீங்கள் நாலேஜ் வச்சு உங்களை ஆர்ம் பண்ணிட்டீங்க, ஸ்பெகுலேட்டிவ் பெட்ஸை கேப் பண்ணுறீங்க and only regulated products use பண்ணுறீங்கன்னா உங்களால் உங்கள் கேபிட்டலை ப்ரொடெக்ட் பண்ண முடியும் and maybe even sleep better at night. So இந்த மாதிரி மாடர்ன் இன்வெஸ்ட்மெண்ட்ஸோட காம்ப்ளெக்சிட்டி உங்களை ரொம்ப ஓவர்வெல்ம் பண்ணுதுன்னா கண்டிப்பாக ப்ரொஃபஷனல்ட்ட வந்து கைடன்ஸ் சீக் பண்ணுங்க. லைக் நீங்கள் ஒரு சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானர்ட்ட வந்து கன்சல்ட் பண்ணீங்கன்னா அவங்க உங்களுடைய டெய்லர் ஸ்ட்ராட்டஜி, ஒரு உங்கள் போர்ட்ஃபோலியோ எப்படி சேஃப் கார்ட் பண்ணுறது, எப்படி இந்த ரிஸ்க்கை கான்ஃபிடென்ட்டாக நேவிகேட் பண்ணுறதுன்னு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக கைட் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் இந்த ஹைப்பை ட்ரூ ஃபினான்ஷியல் ஸ்ட்ரென்த்காக ட்ரேட் பண்ண ரெடியா? அப்போ எங்கள் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க லிங்க்ல போய் இப்போவே எங்களுடைய சர்டிஃபைட் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு ரீகன்சல்டேஷனுக்காக ரிஜிஸ்டர் பண்ணிக்காங்க. அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு வேல்யூபிளாக இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க அண்ட் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Until next time, thank you for watching.
அதுக்கான ஒரு பிளாக் போஸ்ட் எங்கள் வெப்சைட்டில் நாங்கள் போஸ்ட் பண்ணியிருக்கோம். அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். அண்ட் உங்களுக்கு இதே மாதிரி ப்ரொஃபஷனல் கைடன்ஸ் தேவைப்படுது, இல்லை ஒரு ஃபினான்ஷியல் இல்லை இன்வெஸ்ட்மெண்ட் டிசிஷன் எடுக்கிறதுக்கு ஒரு ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானர் ஹெல்ப் பண்ணாங்கன்னா நல்லாயிருக்கும்னு யோசிச்சிங்கன்னா, எங்களோட ப்ரொஃபஷனல் ஃபினான்ஷியல் பிளானரோட ஒரு ஒன் ஆன் ஒன் காம்ப்ளிமெண்ட்ரி கன்சல்டேஷனை நீங்கள் புக் பண்ணியிருக்கலாம். அதுக்கான லிங்க் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். ப்ளஸ் நாங்கள் ரெகுலராக ஃப்ரீயாகவே லைவ் வெபினார்ஸ் கண்டக்ட் பண்ணுறோம். இந்த வெபினார்ஸில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இல்லை ஃபினான்ஷியல் இன்சைட்ஸை இந்த finance இண்டஸ்ட்ரியோட லீடிங் எக்ஸ்பர்ட்ஸ் மூலியமாகவே டேரெக்டாக கற்றுக்கலாம். ஸோ அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கும் நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் இந்த இன்னும் நிறைய ஃபினான்ஷியலி பெனிஃபிஷியல் கண்டென்ட்டோட உங்களை திரும்பி நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்ததற்கு மிக்க நன்றி.